Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு புது வெரைட்டிஸ் ராயலான லுக்கில் இருக்கக்கூடிய raw silk sarees. So raw சில்கில் நிறையா வெரைட்டிஸ் பார்த்துருக்கோம். இது ஒரு புது விதமான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய். ஸோ ஆயிரம் ரூபாய் தான் என் பட்ஜெட் அப்படின்னா கண்டிப்பாக ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீ தான். ஸோ ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஒரு செமையான வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ப்ளூ இருக்குது. ப்ளூலேயே ரெண்டு வெரைட்டி ஆஃப் ப்ளூ பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து அந்த கலர் சேஞ்ச் தெரியும். ஸோ ரெண்டு வெரைட்டி ஆஃப் ப்ளூ இருக்குது. அதுக்கப்புறம் க்ரீன் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, மெரூன் இருக்குது, எல்லோ இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம பார்க்க போகிற அவைலபிள் வெரைட்டிஸ். ஸோ வாங்க அந்த கலர் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கும்போது இத்தனை கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வரும்போது இன்னும் கொஞ்சம் கலர்ஸ் அதிகமாகவும் இருக்கலாம், இல்லைனா கலர்ஸ் கம்மியாகவும் இருக்கலாம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது மறக்காமல் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய கீழவாசல் வாங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கலாம். இல்லை என்னால் வர முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது சாரியோட உள்ளுக். ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடுது. ப்ளைனாக இதுதான் ப்ளவுஸு. சாரி முந்தான இது. ஸோ இல்லைங்க நான் ரொம்ப தூரத்துலேருந்து இருக்கேன், ஸோ என்னால் நான் வந்துலாம் வாங்க முடியாது அப்படின்னா நாச்சியாஸோட காண்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் மூலியமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுறது போல நிறைய பேர் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க. கடையோட வாட்ஸ்அப் நம்பர் நான் கிளியராக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள். நாச்சியாஸ் நம்பருக்கு இப்போ இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷீட் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, கிளியராக அந்த தெரிகிற மாதிரி. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அதுக்கு என்கொயரி பண்ணிங்க அப்படின்னா அந்த செக்ஷனில் போய் சாரி கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. ஸோ அவைலபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு குட்டி பாப்பா விளாண்டுட்டே இருக்காங்க. ஸோ அடுத்த சாரி பார்க்கலாம். அழகான ஆரஞ்சு, பிரைட்டனிங்கான ஒரு கலர் இருக்குது. ஸோ நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு கூகுள் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ்க்கு இந்த கொரியரை வந்து டிஸ் இந்த சாரியை டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. இதுதான் ப்ராசஸ். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் மட்டும் ஆடப் ஆகுங்க. சூப்பராக இருக்குங்களா பிரைட்டனிங்கான ஒரு ஆரஞ்சில். ஸோ எந்த கலர் இல்லையோ நீங்கள் அந்த ச கலரை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எல்லா கலருமே ரொம்ப வைப்ரண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீடியோவில் எனக்கு பிடிச்ச சாரீ எது அப்படின்றத உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச கலர் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
குடும்ப கவரை போடுறேன் நான்.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். மெரூன். ஸோ ரொம்ப அழகான லுக்கில் இருக்குது பாருங்கள். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் செமையாக இருக்குங்க. ரா சில்க் சாரீ, ராயலான ரா சில்க் கலெக்ஷன்ஸ் ஜஸ்ட் ஆயிரம் ரூபாய் ரேஞ்சஸில் நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை நாச்சியாஸில். அடுத்த சாரீ இந்த கலர் தான் எனக்கு மோஸ்ட் ஃபேவரட். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கலர் காம்பினேஷனுக்கு இந்த டிசைனுக்கு ரொம்பவே ஆப்ட் ஆகுது. இது முந்தான ப்ளவுஸ் இந்த மாதிரி ஒரு ஷிம்மரி டிசைனில் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே அந்த பேக்ரவுண்ட் ஷிம்மரியாக கொடுத்து அந்த ஒயிட் பிரிண்ட் சாரியோடய வருதுங்க. ஸோ உங்களுக்கு வாஷ் பண்ணால் போகாது. ரொம்பவே அழகான ஒரு நீட்டான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். நம்ம சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி சாரீ நம்ம கட்டிட்டு போகலாம். ஸோ ரா சில்க் பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ரொம்ப மொட மொடன்னு இருக்காது, நல்லா சாஃப்டாகவே ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சாரீ வெரைட்டி தான். அடுத்து ஒரு எல்லோவோட அந்த சாரீ வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். Yellow with maroon combination. So இது வந்து முந்தானங்க, இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ ரொம்ப அழகான வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டோம். ராயலான லுக்கில் இருக்கக்கூடிய raw silk saree varieties. So இந்த வெரைட்டிஸை தொடர்ந்து அடுத்தடுத்த நாள் நம்ம நிறையா வெரைட்டிஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது டிசைனோட நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.